உழவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி. அமெரிக்கா தற்போது ஏற்கனவே 25% வரி இந்திய பொருட்கள் மீது விதித்திருந்த நிலையில இப்ப மீண்டும் 25% கூடுதலாக விதிச்சிருக்கிறாங்க. அது அமலுக்கு வந்தாச்சு. ஆக இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு 50% வரி செலுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதுல விவசாயிகளுக்கு என்ன பாதிப்பு, விவசாயத்திற்கு என்ன பாதிப்பு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப பேச போறோம். இப்போ அமெரிக்காவோட தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்படுத்துறதுக்கு இந்தியா தயாராக இருக்கிறது. ஆனா அமெரிக்கா என்ன நிபந்தனை விதிக்குதுன்னா, இந்திய வேளாண் சந்தையை, இந்திய உணவு சந்தையை திறந்து விட வேண்டும். எங்க நாட்டுல பெருமளவுல நாங்க விவசாயத்தை உற்பத்தி பண்றோம், எல்லா பொருளும் உற்பத்தி பண்றோம், உங்க நாட்டை திறந்து விடுங்க, நாங்க உங்களது உலகத்திலே மிகப்பெரிய நாடு, மிகப்பெரிய உணவு சந்தை, 140 கோடி பயிர் இருக்கு, நாங்க பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியை கேட்டுட்டு இருக்கிறாங்க. பாலை திறந்து விடுங்கிறாங்க, பருத்தியை திறந்து விடுங்கிறாங்க, ஆப்பிள் மார்க்கெட் எங்களுக்கு வேணுங்கிறாங்க, மக்காச்சோள மார்க்கெட் எங்களுக்கு வேணுங்கிறாங்க, சோயாபீன் ஆயில் எங்க விற்கணுங்கிறாங்க, பாதாம் பிஸ்தா முந்திரி நட்ஸ் எல்லாம் விற்கணுங்கிறாங்க, அரிசி கூட இந்தியாவில் விற்கணுங்க. இப்படி பல்வேறு பொருட்களை 15 வேளாண் பொருட்களை மீது இந்தியாவில மக்கள் அதிகமாக சாப்பிடுற பொருட்கள் மீது குறி வைத்து அமெரிக்கா அழுத்தம் கொடுக்கிறது. இதுவரைக்கும் இந்தியா 16 நாடுகளோடு தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் போட்டாச்சு. ஆனால் எந்த நாட்டோடும் வேளாண் பொருள் குறித்து தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்துல சேர்க்கவே இல்லை. அதனால உங்களாலும் சேர்க்க முடியாது. இங்க இருக்கிறது 80% பேர் விவசாயத்தை நம்பி இருக்கிறாங்க. விவசாயிகளும் விவசாய தொழிலாளிகளும் தான் இந்த நாட்டில் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். அவங்க எல்லாமே சிறு குறு விவசாயிங்க. 2 ஏக்கர் 5 ஏக்கர் தான் வச்சிருக்கிறாங்க, அரை ஏக்கர் முக்கால் ஏக்கர் தான் வச்சிருக்காங்க. உங்க நாட்டுல 500 ஏக்கர் 5000 ஏக்கர் வச்சிருக்கிறாங்க. அது கார்பரேட் விவசாயம், அது இயந்திர விவசாயம். இது விவசாயிகளுடைய வாழ்வாதாரம், பண்பாடு அப்படின்னு சொல்லி நீ உங்க சந்தையை திறந்து விட்டு உங்க விவசாய பொருள் இங்க வந்துச்சு, இங்க இருக்கிற விவசாய பொருட்கள் விற்கவே விற்காது. எனவே எண்ணெய் விலை விடுத்தாலும் உங்களோட அழுத்தத்துக்கு அடிபணிய மாட்டோம், விவசாயிகளை காப்பதற்காக உறுதியாக இந்த அரசு நிற்கும் சொல்லி மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் உறுதி தெரிவித்திருக்கிறார். அதை நாம் வரவேற்றோம். ஆனால் இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத இப்ப நம்ம கேள்வி. இப்போ 50% வரி போட்டதையுமே தமிழ்நாடு உட்பட பிற மாநிலங்களிலிருந்து ஜவுளி கூட்ஸ், அந்த கார்மெண்ட்ஸ் எல்லாம் ஏற்றுமதி பண்ணக்கூடியது இப்ப அமெரிக்காவில பிரச்சனை ஆகி போச்சு. ஏன்னா இந்தியாவோட ஜவுளி ஏற்றுமதி 50% அமெரிக்காவை தான் போயிட்டு இருக்கு. அப்போ இனி வந்து இந்தியாவிலிருந்து போகக்கூடிய இந்த ஜவுளி, கார்மெண்ட்ஸ், டி ஷர்ட்டு இதெல்லாம் பாத்தீங்கன்னா அதிக விலைக்கு அமெரிக்காவில் விற்கும். அப்போ மற்ற வியட்நாம், பங்களாதேஷ், பாகிஸ்தான் போன்ற நாடுகள் இருந்து வரி இல்லாம குறைச்ச விலைக்கு போய் அங்க அமெரிக்காவில பொருள் இறங்குது. அப்ப எந்த பொருள் அமெரிக்க மக்கள் வாங்குவாங்க? விலை குறைஞ்ச பொருள் தான் வாங்குவாங்க. அப்படி இருக்கும்போது அப்ப இந்தியாவில் இருக்கிற ஜவுளி வணிகம் பாதிக்கப்படுது அப்படின்னு ஜவுளி உற்பத்தியாளர்கள் எல்லாரும் சேர்ந்து மத்திய அரசாங்கத்திட்ட கோரிக்கை வச்சாங்க. அப்ப உங்களை காப்பாத்துறதுக்கு இடைக்காலமா நாங்க என்ன பண்றோம்னு சொன்னாங்கன்னா, வருகிற செப்டம்பர் 31 வரைக்கும் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பருத்திக்கு 11% வரியை விதிச்சிருக்கிறோம். ஏன்னா அங்கிருந்து பருத்தி இங்க இறக்குமதி ஆச்சுன்னா உள்நாட்டுல ஏற்கனவே பருத்தி விவசாயி லட்சக்கணக்கில் தற்கொலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, சரியான விலை கிடைக்கல, அப்ப கடுமையான கஷ்டமும் நஷ்டம் ஏற்படும். இப்ப நாங்க உங்களுக்கு தற்காலிகமாக ஒரு மாசத்துக்கு, ஏன்னா அக்டோபர்ல தான் பருத்தி சீசன் தொடங்குது, அப்ப அது வரைக்கும் நாங்க உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு அந்த 11% வரியை நாங்க நீக்கிடுறோம். நீக்கிறதுக்கு அப்புறம் என்ன பண்றீங்க, நீங்க இறக்குமதி பண்ணிக்கிங்க. இந்தியாவுல விவசாயிகள் உற்பத்தி செஞ்சு பருத்தி சந்தைக்கு வரும்போது நாங்க வந்து உங்களுக்கு அனுமதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மாசத்துக்கு கொடுத்தாங்க. செப்டம்பர் 31 வரைக்கும் கொடுத்தாங்க. ஆனா டிசம்பர் 31 வரைக்கும் போயாச்சு. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்தியாவுல பருத்தி சீசன். ஏற்கனவே 7500 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தது பருத்தி குவிண்டால். 25% வரி போட்டதையுமே அந்த ஒரு மாசத்துக்கு 11% வரியை நம்ம இந்திய அரசாங்கம் நீக்கினதையுமே அந்த 7500 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்த பருத்தி குவிண்டால் 6000 ரூபாய்க்கு வந்துருச்சு. இப்ப டிசம்பர் வரைக்கும் நீட்டிக்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்த பருத்தி குவிண்டால் 5000 ரூபாய்க்கு வந்துடும். விவசாயிகளுக்கு ஒரு குவிண்டாலுக்கு 2500 ரூபாய் நஷ்டம். எப்படி நஷ்டம்? 11% வரியை இந்திய அரசு இறக்குமதி வரியை நீக்கியதால். ஏன் அரசாங்கம் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட மாட்டேங்குது? குறைந்த விலையில பருத்தி இந்தியாவுக்கு இறக்குமதி ஆயிரும், நீங்க வரியை நீக்க சொல்றீங்க, அப்போ விற்கும் போது இந்திய விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க. இப்ப என்ன நடக்குது? தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகல, இந்திய விவசாயிகள் பாதிக்கப்படுறதுல உறுதியா இருப்போம்னு பிரதமர் சொல்றார். ஆனா இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிறது என்ன? தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தானா என்ன பாதிப்பு வருமோ அந்த பாதிப்பு தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் கையெழுத்தாகாமலேயே வந்தாச்சு. விவசாயிகளுக்கு ஒரு குவிண்டாலுக்கு 2500 ரூபாய் நஷ்டம். ஒட்டுமொத்தமா இந்திய விவசாயிகள் இந்த 4 மாதங்கள் மட்டுமே சந்திக்கக்கூடிய நஷ்டத்தின் அளவு 15,000 கோடி ரூபாய்ன்னு அரசாங்கமே சொல்லுது. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? விவசாயிட்ட விளையிற பருத்தியை பூரா குறைந்தபட்ச ஆதார விலை நடுத்தர ரகத்துக்கு 7200 ரூபாய் கொடுத்து வாங்குறீங்கல்ல, அதை பூரா கொள்முதல் பண்ண முடியல, அதுவும் பண்றது இல்ல. வருஷத்துல இந்தியாவுல 3 கோடி பேர் பருத்தி உற்பத்தி ஆகுது. ஆனா அரசாங்கம் கொள்முதல் பண்றது வெறும் 1 கோடி பேர் தான் பண்றாங்க. மீதி 2 கோடி பேர் பருத்தி சந்தையை நம்பி இருக்கிறது, வியாபாரிகள் நம்பி இருக்கிறது, கார்பரேட்டுகள் நம்பி இருக்கிறது. எப்படி விவசாயிகள் வாழ முடியும்? ஆக அரசாங்கம் வெளிநாட்டிலிருந்து வரியை நீக்குறீங்க, இறக்குமதி பண்ற அனுமதி கொடுக்குறீங்கன்னா இந்தியாவுல அந்த குறைந்தபட்ச ஆதார விலை திட்டத்துல விளையிற எல்லா பொருளும் நீங்க கொள்முதல் பண்ணிடணும். பண்ணி முடிச்சுட்டு பத்தாவதுக்கு நீங்க இறக்குமதி விடுங்க, வரி விலக்கு கொடுங்க. ஆனா இங்க கொள்முதலே பண்ணல, விலையே கூட்டல, கட்டுப்படியே ஆகல. ஏற்கனவே பருத்தி விவசாயம் செய்த விவசாயிகள் இந்தியாவுல அதிக அளவு தற்கொலை செஞ்சிருக்கிறாங்க, கடனை கட்ட முடியாம இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற அந்த துறையில போய் 11% வரியை நீங்கள் இறக்குமதி வரியை நீக்கலாமா? அது ஒரு மாசத்துக்கு நீக்கிறீங்க, இப்ப 4 மாசம் ஆகி போச்சு. இப்ப இந்த நஷ்டத்தை எப்படி விவசாயிகள் சமாளிப்பாங்க? இப்ப தொழில்துறை பயன்பெறுவதற்காக நீங்க வரியை குறைச்சிருக்கீங்க, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், குறையுங்க.
நாங்க வேண்டாம்னு சொல்லல. ஆனா விவசாயிகள் பாதிக்கப்படாத அளவுக்கு இருக்கணும் இல்லையா? தொழில்துறையும் வேளாண்மை துறையும் தொழிலதிபர்களையும் விவசாயிகளையும் சமமா வச்சு பாவிக்க வேணுமா? அதிகமா பாதிக்கப்பட்ட விவசாயிக்கு நீங்க அதிகமா ஆதரவு கொடுக்கணும். கொடுக்காட்டி பரவாயில்ல, ரெண்டையும் ஒரு சேர வச்சு பார்க்க வேண்டாமா? ஆக தொழில்துறை பாதிக்கப்படுதுன்னு சொன்னதையுமே மாண்பு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் உடனே கடிதம் எழுதுறாங்க. திருப்பூர் ஜவுளி உற்பத்தியாளர்களுக்கு, தமிழ்நாடு ஜவுளி உற்பத்தியாளர்களுக்கு 3000 கோடி இழப்புங்கிறீங்க. இதே 11% வரியை குறைத்தால தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு எவ்வளவு ஏற்படும் முதல்வர் பேசவே இல்லையே. இது நியாயமா மு.க. ஸ்டாலின் அவர்களே, பிரதமர் உள்ளது நியாயமா சொல்லுங்க பாப்போம். விவசாயிகளை காப்புன்னு ரெண்டு பேரும் போட்டி போட்டு சொல்றீங்க, போட்டி போட்டு அறிக்கை கொடுக்குறீங்க, போட்டி போட்டு பேசுறீங்க. ஆனா நடந்துட்டு இருக்கிறது என்ன? அப்ப தொழில்துறை பயன்பெறுவதற்காக வரியை குறைச்சாச்சு, முதல்வர் தொழில்துறை நஷ்டமாகுதுன்னு கோரிக்கை வைக்கிறாங்க. அப்ப விவசாய நஷ்டத்தை யாரு பேசுறது? ஓட்டு போடுறதுக்கு விவசாயிகள் வேணும், பச்சை துண்டு போட்டு ஓட்டு கேட்கறதுக்கு விவசாயிகள் வேணும், ஏமாளி இருக்கிறதுக்கு விவசாயிகள் வேணும். எல்லாத்தையும் பயன்படுத்தி விவசாயிகள் ஓட்டு வாங்கிட்டு போயிருவீங்க. ஆனா விவசாயிகளுக்காக பேசியிருக்கீங்களா? உங்க கட்சியில எல்லா எம்எல்ஏ எல்லா எம்பியும் உங்க கட்சிக்கிற ஒன்றிய மாவட்டம் எல்லாருமே யாரு 90% விவசாயிகள் தான் இருக்காங்க. யாராச்சும் ஒருத்தர் விவசாயிகளுக்காக பேசுனாங்களா? இத்தனை விவசாயிகளும் கட்சியில பொறுப்பு இருக்காங்களே, இத்தனை விவசாயிகள் ஓட்டு போட்டிருக்காங்களே, நீங்க பேசுனீங்களா? பிரதமர் பேசினாரா? முதல்வர் பேசினாரா? யோசித்து பாருங்கள் விவசாயிகளை. நாம் தொழில்துறைக்கு எதிரி அல்ல, ஆனால் விவசாயம் பாதிக்கப்படக்கூடாது என்பதைத்தான் வலியுறுத்துகிறோம். அப்ப தொழில்துறை பாதிக்குதுன்னு அமெரிக்காவோட கையெழுத்து நான் போட மாட்டேன்னு சொன்னவர், விவசாயம் பாதிக்குது போட மாட்டேன்னு சொன்னவர், இன்னைக்கு போடாமலே அந்த பாதிப்பு விவசாயிகளுக்கு வந்தாச்சே. அமெரிக்காவோட தடையற்ற வர்த்தகம் போடாமே நமக்கு இந்த நிலைமைனா, தடையற்ற வர்த்தகம் முதல்ல கையெழுத்து போட்டா நம்ம நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்க. அமெரிக்காவோட கார்பரேட் விவசாயத்துக்கும் இந்தியாவோட சிறு குறு விவசாயத்துக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. நீங்க பருத்திக்கு அங்க உற்பத்தி செலவுல 12.5% மானியம் கொடுக்குது அரசு, அமெரிக்க அரசு. நம்மளுக்கு வெறும் 2.3% தான் மானியம் கொடுக்குறாங்க. யோசிச்சு பாருங்க, 10% நம்மளோட கூடுதலாக மானியம் வாங்குற அமெரிக்க விவசாயி. நமக்கு நம்மளை மானியம் ஒரே தட்டுல வச்சு பார்க்க முடியுமா? அங்க இயந்திரம் தான் பருத்தி எடுக்குது, இங்க நம்ம பருத்தி எடுக்கிறதுக்கு ஆள் கிடைக்குதா? இருக்கிற ஆட்கள் 100 நாள் வேலைக்கு கொண்டு சும்மா குறைச்சு அரசாங்கம் சம்பளம் கொடுத்துட்டு இருக்குது. அதை வேளாண்மைக்கு மாத்துங்கன்னு கேட்டா அரசாங்கம் காண்டாகுது, கொலவெறியாகுது விவசாயிகள் போல. ஆக யோசித்து பாருங்கள். ஆக விவசாயிகளை பாகுபாடு காட்டுகிறீர்கள், விவசாயிகளை வேற்றுமைப்படுத்துறீங்க, விவசாயிகளை அந்நியப்படுத்துறீங்க, விவசாயிகள் மீது வன்கொடுமை நிகழ்த்துறீங்க. இதைத்தான் நாங்க சொல்றோம். இதுல யாருக்கு இதுல நாங்க சொல்றதுல மாற்றுக்கிறதால நேரடியாக வாங்க, நேரடியாக விவாதிக்கலாம், பொது மேடை அமைக்கலாம், நாங்க தயாராக இருக்கோம். விவசாயிகள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். திட்டமிட்டு பிரதமரும் புறக்கணிக்கிறார், முதல்வரும் புறக்கணிக்கிறார். இதைத்தான் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஆக தொழிலுக்காக விவசாயத்தை பலி கொடுக்க வேண்டாம். சிறு குறு விவசாயிகள், கடைசி தலைமுறை விவசாயிகள் விவசாயத்தில் இருக்கிறார்கள். இப்ப விவசாயிகள் ஏற்கனவே பருத்தி உற்பத்தி குறைஞ்சிட்டு இருக்குது, விவசாயிகள் வெளியேற்றம் அதிகமாயிட்டு இருக்குது. பருத்தி இவ்வளவு நஷ்டமான வேலைக்கு வந்துச்சுன்னா விவசாயிகள் பயிரிடுறதை விட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப பருத்திக்கு இந்திய ஜவுளித்துறையில் யாரை நம்பி இருக்கு? அமெரிக்காவை நம்பித்தான் இருக்கான்.
அப்ப அமெரிக்கா என்ன பண்ணோம், இந்தியாவில் இருக்கிற குறைச்ச விலைக்கு பருத்தி இந்தியாவில் கொடுத்து பருத்தி வித்து அப்புறம் இந்திய விவசாயிகள் வந்து பருத்தி உற்பத்தி விட்டு போட்டு வெளியேறினதுக்கு அப்புறம் அமெரிக்கா சொல்ற விலை தான் நமக்கு. கச்சா பொருளுக்கு மூலப்பொருளுக்கு அமெரிக்காவை நம்பி இருந்தா எவ்வளவு பெரிய ஆபத்து. இப்பவே 50% டாக்ஸ் போடுறான், 25% டாக்ஸ் போடுறான், இன்னும் 25% போடுறான், வேற மிரட்டுறான். மூலப்பொருளுக்கு அமெரிக்காவை நம்பி இருந்தால் இந்திய தொழில்துறை எவ்வளவு கடுமையாக பாதிக்கப்படும் யோசிச்சு பாருங்க. அவன் சொல்றதான் விலை. இன்னைக்கு கொடுப்பான், சலுகை விலையில கொடுப்பான், குறைச்ச விலையில கொடுப்பான். ஏன்னா அரசாங்கம் பல கோடி மானியம் கொடுக்குது. நாளைக்கு இந்தியாவில பருத்தியே கிடைக்கல அப்படின்னா அவர்கள் சொல்வதுதான் விலை, அவர்கள் வைக்கிறதான் சந்தை. அப்ப நீங்க எப்படி தொழிலதிபர்கள் விளைக்க முடியும்? ஜவுளி தொழில் எப்படி சிறப்பாக இருக்க முடியும்? யோசித்து பாருங்கள். ஆக ஒரே ஒரு பொருள் இன்னைக்கு மறைமுகமாக தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் அமலாகமானது இருக்குது. அதை விட மோசமான பாதிப்பு இன்னைக்கு நம்ம சந்திச்சிருக்கிறோம். எனவே அன்பிற்குரிய உழவர் உறவுகளே, இந்த உலகளாவிய தடையற்ற வர்த்தக ஒப்பந்தங்கள், நாடுகளுக்கு இடையான வணிக ஒப்பந்தங்கள் தான் நம்ம வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை முடிவு செய்யுது. இது குறித்துவே நம்ம தெரிந்து கொள்ளாமல் அறிந்து கொள்ளாமல் சாதி சண்டை போட்டுக்கிட்டு அரசியல் கட்சி சண்டை போட்டு என் கட்சி செஞ்சது உன் கட்சி செஞ்சுங்கிற இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சியும் விவசாயிகளை வச்சு செஞ்சுட்டு இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். விவசாயிகளுக்கு ஒரே ஒரு பொருளை பார்த்தீங்கன்னா எவ்வளவு அடி ஏற்படுத்தியிருக்காங்க, எவ்வளவு இழப்பு ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அப்ப அரசாங்கம் என்ன பண்ணணும்? மத்திய அரசாங்கம் உடனடியாக இந்தியாவில் விளையக்கூடிய முழு பருத்தியையும், சராசரியா வருஷத்துக்கு 3 கோடி பேர் விளைய அந்த 3 கோடி பேர் பருத்தியையும் மத்திய அரசு நிபந்தனை இல்லாமல் உடனடியாக கொள்முதல் செய்ய வேண்டும். குறைந்தபட்ச ஆதரவு திட்டத்தின் கீழ் கொள்முதல் செய்ய வேண்டும். மாண்புமிகு நம்ம பிரதமர் அவர்கள் சுதேசி ஆக இருக்கணும், உள்நாட்டு தயாரிப்புகளை வாங்குங்கன்னு சொல்றாங்க. உள்நாட்டு தயாரிப்புகளை வாங்கணும்னு சொல்றீங்களே மாண்புமிகு பிரதமர் அவர்களே, அதை நீங்க காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா கிட்ட சொல்லி குறைந்தபட்ச ஆதார விலைக்கு விவசாயத்தை கொள்முதல் பண்ணுங்கன்னு சொன்னீங்களா? குறைந்தபட்ச ஆதார விலைக்கு கீழே நீங்க பஞ்சாலை அதிபர்களை கூப்பிட்டு விவசாயத்தை கொள்முதல் பண்ணுங்கன்னு சொன்னீங்களா? வெளிநாட்டு பருத்தி இறக்குமதி ஒன்றுக்கு நீங்கள் வரியை எடுத்து விட்டு அனுமதி கொடுத்து விட்டு சுதேசி பொருளை வாங்கன்னு சொன்னா அப்ப முதலாளிகளை வெளிநாட்டு வந்து குறைச்ச விலைக்கு பொருள் வாங்கிக்குவாங்க, பொதுமக்களும் விவசாயிகள் மட்டும் கஷ்டப்படணும் உங்கள்கிட்ட கேட்கிறோம். சுதேசி என்பது தொழில்துறைக்கும் விவசாயத்திற்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் பொருந்தும் தானே. அப்ப சுதேசி என்பது விவசாயிகள் மீதும் பொதுமக்கள் மீது மட்டும் திணிக்கப்படுவது தானா என்பதைத்தான் இந்த கேள்வியாக நாங்கள் கேட்கிறோம். இந்தியா பூரா பிரதமரை வச்சு கொள்முதல் செஞ்சா கூட பாத்தீங்கன்னா விவசாயிகள் தமிழ்நாட்டுல பருத்தி கொள்முதல் கிடையாது. ஏன்னா காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா பருத்தி கொள்முதலை வந்து நேரடி எப்படி செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா மார்க்கெட்டிங் கமிட்டியில செய்யறாங்க. ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள்ல தான் வந்து காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா பருத்தி கொள்முதலை செய்யுது. பருத்தி கொள்முதலை செஞ்சுட்டாங்கன்னா அந்த கொள்முதல் செஞ்ச இடத்துல இருந்து தொழிற்சாலைக்கு ஸ்பின்னிங் மில்லுக்கு போக வரைக்கும் அதனோட வாடகை, லாரி வாடகை அந்தந்த மாநில அரசுகள் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா, அதாவது மத்திய பருத்தி கழகத்தோட விதி. எல்லா மாநில அரசுகளும் மத்திய பருத்தி கழகத்துக்கு அந்த வாடகையை கொடுத்து விடுகின்றன. ஆனால் தமிழ்நாடு அரசு கொடுப்பதில்லை. கொடுக்கறதுனால கொள்முதல் நிறுத்திட்டாங்க. அப்ப பிரதமரே மனசு வச்சு எல்லா பருத்தி கொள்முதல் பண்ணாலும் தமிழ்நாட்டுல கொள்முதல் கிடைக்காது. இந்த விவசாயிகள் மிக கடுமையாக பாதிக்கப்படுவார்கள்.
சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை ஆகட்டும், டெல்டா மாவட்டங்கள்ல, விருதுநகர், தூத்துக்குடி மாவட்டங்கள் எல்லாம் விவசாயிகள் மிக கடுமையாக பாதிக்கப்பட இருக்கிறாங்க. ஆக தமிழ்நாட்டில் இனி பருத்தி விவசாயம் கேள்விக்குறி. இந்த பருத்தி நம்பி இருக்கிற ஜவுளித்துறையும் எதிர்காலத்தில் கேள்விக்குறியாகும் என்பதை இந்த காணொலி வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.